நீதி தலைவரும் அரசரும். இன்று மக்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து சாமுவேல் நீதி தலைவரிடம் சென்று எங்களுக்கு ஒரு அரசன் வேண்டும் என்று கேட்கின்றார்கள். கடவுள் நியமித்ததோ சாமுவேல் என்ற நீதி தலைவரை, ஆனால் மக்கள் கேட்பதோ ஒரு அரசரை. அப்படி என்றால் நீதி தலைவருக்கும் அரசருக்கும் என்ன வேறுபாடு இருக்கின்றது? அதை பற்றித்தான் நாம் இன்று தியானிக்கப் போகின்றோம். முதலாவதாக, நீதி தலைவர்கள் என்பவர்கள் யார்? இவர்கள் மக்களுக்கு நீதி வழங்குபவர்களாக செயல்படக்கூடியவர்கள். அரசர் என்பவர் யார்? மக்களை ஆட்சி செய்பவர் தான் அரசர் என்று அழைக்கப்படுகின்றார். இரண்டாவது விஷயம், நீதி தலைவர்கள் மக்களுக்கு பணியாளர்கள். மக்களுக்கு பணிபுரிவதற்காகவே அவர்கள் இருக்கின்றார்கள். அதே சமயத்தில் அவர்கள் தங்கள் பணி முடிந்ததும் மக்களோடு மக்களாக கலந்துதான் வாழ்வார்களே ஒழிய தனியாக அவர்களுக்கென்று ஒரு வாழ்க்கை முறை இல்லை. ஆகவே மக்களுக்காகவே இருப்பவர்கள் நீதி தலைவர்கள். அதுவே அரசன் என்று வரும்பொழுது மக்கள்தான் இவர்களுக்கு பணியாளர்கள் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இவர்களுக்கும் நீதி வழங்கக்கூடிய ஒரு சட்டம் இருக்கின்றது, பணி இருக்கின்றது. ஆனால் அந்த பணி முடிந்த பிற்பாடு மக்களோடு மக்களாவெல்லாம் இருக்க மாட்டார்கள். நீ வேறு நான் வேறு என்கின்றதைப் போல அவர்கள் உயர்ந்த இடத்தில் இருப்பார்கள். மக்கள் தங்களிடத்திற்கு திரும்பி சென்று விட வேண்டும். இதுதான் நீதி தலைவர்களுக்கும் அரசனுக்கும் இருக்கக்கூடிய மிக முக்கியமான வேறுபாடு. மூன்றாவது, நீதிபதியே ஆனாலும் கூட நீதி தலைவர்கள் சட்டத்திற்கு உட்பட்டுத்தான் நடக்கின்றார்கள். ஏனென்றால் சட்டம் கடவுளிடமிருந்து வருகிறது, ஆகவே அதை மதித்து நடக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணம் இவர்களுக்கு எப்பொழுதுமே இருக்கும். அதே சமயத்தில் அரசர்களை பொறுத்தவரை சட்டமே நான் தான் இயற்றுகின்றேன் என்ற மனப்பான்மை கொண்டவர்களாக இருக்கிறார்கள். சில சமயங்களில் சட்டத்தை தங்களுக்கு ஏற்றவாறு கூட மாற்றி அமைத்துக் கொள்ளக்கூடிய உரிமையையும் அவர்கள் எடுத்துக்கொள்கிறார்கள் என்பதுதான் உண்மை. நான்காவதாக, நீதி தலைவர்களிடம் எப்பொழுதுமே கடவுள் பயம் இருக்கும். அதே சமயத்தில் அரசன் என்று வருகின்ற பொழுது அரசனிடம் அவ்வளவாக கடவுள் பயம் இருக்க வேண்டிய அவசியமில்லை. சில சமயங்களை தங்களை தாங்களே கடவுளாக்கி கொள்பவர்களும் உண்டு என்பதை அறிந்து கொள்கின்றோம். ஐந்தாவதாக, நீதி தலைவர்கள் என்பது கடவுளது விருப்பம், ஆனால் அரசன் என்பது மக்களின் விருப்பம். எவ்வளவு வேறுபாடு இருக்கின்றது பார்த்தீர்களா? ஆகவேதான் கடவுள் நீதி தலைவர்களை ஏற்படுத்தியதில் நாம் தான் அரசனை ஏற்படுத்தி கொண்டோம். இப்பொழுது நீங்களே முடிவு செய்யுங்கள், நமக்கு நீதி தலைவர்கள் வேண்டுமா, அரசன் வேண்டுமா?